நீ ஃபோனை ஓயாமல் பார்க்குற, பார்த்துட்டு ஜெபம் பண்ணுற, உன் ஜெபம்னா கேட்கப்படுமா அப்படின்னு சொல்லி என் மனசு வந்து ரொம்ப குற்ற மனசாட்சி வந்து ரொம்ப குத்திக்கிட்டே இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது நான் 4 மாடி வந்து 24 மணி நேர ஜெப காலுக்கு வந்து நான் ஃபோன் அடித்தேன். இப்போ அந்த அக்கா வந்து எனக்கு நல்ல ஆலோசனைலாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த அக்கா வந்து எனக்காக ரொம்ப பாரத்தோட ஜெபம் பண்ணாங்க. அந்த அக்கா ஃபோனை கட் பண்ண அடுத்த நிமிஷமே எனக்குள்ளே இருந்த குற்ற மனசாட்சி வந்து எங்கே போணுச்சுன்னே தெரியல.
ஏசப்பாவை நம்ம மகிமைப்படுத்துகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஏசப்பா நம்மளை மேன்மைப்படுத்துவாங்களாம், ஏசப்பா நம்மளை ஆசீர்வதிப்பாங்களாம்.
Jolly time, jolly time, jolly time, jolly time வந்தாச்சு. கேலி கிண்டல் சண்டையெல்லாம் முடிஞ்சாச்சு. ஜாலி டைம், ஜாலி டைம் வந்தாச்சு.
Hello friends, praise the Lord. உங்கள் எல்லாரையும் இந்த ஜாலி டைம் ப்ரோக்ராமில் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நம்ம ஒரு முக்கியமான டாப்பிக்கில் தான் ஜாலி டைம் ப்ரோக்ராம் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏசப்பா ஆசீர்வதிக்கிற தேவன், அப்படி தானே? அன்னைக்கு ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு தேவன் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாங்க? நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு அன்னைக்கு சொன்ன ஏசப்பா தான் இன்னைக்கு நம்ம கிட்ட சொல்கிறாங்க, உன்னை நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன்னு. ஏசப்பா நம்மளை ஆசீர்வதிக்கணும்னா நம்ம என்ன செய்யணுன்றது தான் ஜாலி டைம் ப்ரோக்ராம் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். நம்ம ஏசப்பாவை மகிமைப்படுத்தும் போது ஆசீர்வாதங்களை பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், தேவனை மகிமைப்படுத்தும் போது அவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். இதுக்கு ரிலேட்டடாக பைபிள் ஒரு அழகான வசனம் இருக்கு, அதை நான் சொல்லவா? என் நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணும் எந்த ஸ்தானத்திலேயும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன்னு. பிரஸ்தாபம் பண்றதுன்னா என்னன்னு தெரியுமா? மகிமைப்படுத்துறது. எப்படிலாம் நம்ம ஏசப்பாவை மகிமைப்படுத்தலாம் தெரியுமா? ஏசப்பா நமக்கு செஞ்ச அற்புதங்களை மற்றவங்களுக்கு சொல்றது மூலமா, ஏசப்பா நம்ம மேலே வச்சிருக்க அன்பை மற்றவங்களுக்கு சொல்றது மூலமா, அது மட்டும் இல்லை, ஏசப்பாவை நம்ம ஆராதிக்கும் போது அவர் நாம மகிமைப்படல. இந்த மாதிரிலாம் நீங்கள் ஏசப்பாவை மகிமைப்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நீங்கள் மகிமைப்படுத்தும் போது உங்கள் லைஃப்பில் நீங்கள் நிறைய ஆசீர்வாதங்களை பார்க்க முடியும். இப்போ ஒருத்தங்க ஏசப்பா தனக்கு செஞ்ச அற்புதத்தை சாட்சியாக சொல்லி மகிமைப்படுத்த போகிறாங்க. அதை கேட்கலாமா? Over to testimony time.
என் பேர் அந்தோணி. நாங்கள் மதுரையில் இருக்கோம். எங்கள் அப்பா வந்து கார்ப்பரேஷன் வேலை பார்க்குறாரு. எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க. நான் வந்து இப்போ வந்து 10ஆம் கிளாஸ் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். 7ஆம் கிளாஸ் படிக்கிறதுலேருந்தே செல்லு வந்து ரொம்ப வந்து அடிமைத்தனத்துலேருந்து ரொம்ப வந்து பார்ப்பேன். நான் வந்து கிளாஸில் இருக்கிறப்ப வந்து டீச்சர் பாடம் நடத்துவாங்க. பாடம் நடத்திக்கிறப்ப பாடத்தை கவனிக்க மாட்டேன். எப்போ வீட்டுக்கு போவோம், எப்போ நம்ம செல்லு பார்ப்போம்னு சொல்லி சிந்தனை வந்து அதிலே இருக்கும். அடுத்து ஸ்டடி முடியும், அப்படி நான் வீட்டுக்கு வருவேன். பேக்கை வச்சுட்டு கை எதுவுமே கழுவ மாட்டேன். அப்படியே செல்லு பார்க்குறது வந்து உட்காந்துருவேன். உட்காந்து 5 மணிலேருந்து ஒரு 7 மணி அளவு நான் செல்லு வந்து பார்ப்பேன். நேரம் போகிறதே தெரியாது, நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அடுத்து நேரம் ஆனோடனே சாப்பிட்டுட்டு திருப்பி செல்லில் வந்து பார்க்க ஆரம்பித்தா அது ஒரு 9 மணி அளவு செல்லு வந்து நான் பார்ப்பேன்.
செல்ஃபோன் பார்க்காட்டினா இப்போ யாராச்சும் நான் பார்த்துட்டு இருக்கிறப்ப பிடுங்குனாங்கன்னா அப்படியே மண்டையில் ப்ரெஷர் ஆகும். அவங்கள அப்படியே கோவப்படுவேன், ரொம்ப அதிகமாக கோவப்படுவேன்.
நான் செல்ஃபோன் பார்க்க வேணும்னு சொல்லி செல்ஃபோனை பிடுங்குனா அதிகமான கோவப்படுவேன். அவன் கோபமே அப்படியே ரொம்ப அதிகமாக இருக்கும். எனக்கு கையெல்லாம் ஓங்கியிருக்கேன் அடிக்க. அந்த அந்த மாதிரி அவனுக்கு கோபம் வரும் அந்த செல்லை பிடுங்குனா.
செல்ஃபோனில் வந்து இந்த புது படங்கள் பார்ப்பேன், அடுத்து ஷார்ட்ஸு பார்ப்பேன், அடுத்து இந்த கொரியன் ட்ராமான்னு ஒன்று இருக்கும், அதை தான் ரொம்ப நான் அடிமையாக பார்ப்பேன். அதை தான் எப்பயுமே பார்த்துக்கிட்டே இருப்பேன். கொரியன் ட்ராமா பார்க்காட்டினா சீனியர் இத்தனை டயத்துக்கு போட்டிருப்பாங்களே, நம்ம பார்க்காம மிஸ் பண்ணிடுவோமோ அப்படின்னு சொல்லி அந்த சிந்தனை ஃபுல்லாக அதில் தான் இருக்கும். நாளைக்கு என்ன நடக்கும், என்ன சீரியஸ் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சிந்தனை ஃபுல்லாக அதிலேயே தான் இருக்கும். லீவு டைமில் வந்து நான் பார்க்க ஆரம்பிச்சேன்னா நைட்டு தூங்குற அளவு நான் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன் ஃபோனை. ரொம்ப பார்த்தா தலை வலிக்கும், தலை வலிச்சாலும் பார்ப்பேன் நான். அந்த இது
அந்த சார்ஜர் குறையிற தொட்டிக்கும் செல்லு பார்த்துக்கிட்டே இருப்பேன். குறைஞ்சோன்னா மறுபடியும் சார்ஜர் ஏற்றிட்டு திருப்பி செல்லு பார்ப்பேன்.
செல்ஃபோன் போக நான் 3 வருஷமாக ரொம்ப பயப்படுவேன். எதை பார்த்தாலும் நான் பயப்படுவேன். அது ஒரு பயம் வந்து எனக்கு ஒரு போராட்டமாக இருக்கும். வெளியே போக மாட்டேன். வெளியே இந்த இறந்தவங்க போஸ்டர்லாம் ஒட்டியிருப்பாங்க, அந்த போஸ்டரை பார்த்தாலே நான் ரொம்ப பயப்படுவேன். அதை பார்த்துட்டேன்னா நைட்டு எனக்கு தூக்கமே வராது. வெளியே போகவே மாட்டேன். இந்த செவரை பார்த்தா பயப்படுவேன், இருட்டை பார்த்தா பயப்படுவேன். தனியாக வீட்டில் இருக்கவே மாட்டேன். மே வீட்டுக்கு கூட நான் வந்து போகவே மாட்டேன். நைட்டு வந்து எப்பயுமே வந்து எனக்கு தூக்கம் வராது. எப்போ விடியுமோ அப்படின்னு சொல்லி நான் மணியை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்படியே நான் தூங்கினாலும் கெட்ட கனவு தான் வரும். அதனாலேயே நான் எந்திரிச்சிருவேன், தூங்க மாட்டேன். மூஞ்சியை கழுவிட்டு வந்து உட்காந்துருவேன்.
இப்படி இருக்கிற சூழ்நிலையில் 2023 மே மாதத்தில் 4 மடியில் வியாழக்கிழமை ஜெபத்தில் கலந்துக்கிட்டோம்.
அதில் வந்து மோகன் அங்கிள் வந்து செய்தி கொடுத்தாரு. அந்த செய்தியை வந்து நான் வந்து என் உள்ளத்துக்குள்ளே ஆழமாக ஏற்றுக்கொண்டேன். பிசாசு கட்டிலேருந்து எப்படி விடுதலை ஆகணும், அதில் எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நல்லா செய்தி கொடுத்தாரு. செய்தி முடிஞ்சோடனே ஜெபம் பண்ணாங்க. நானும் வந்து கண்ணீரோடு ஜெபம் பண்ணேன். மோகன் அங்கிள் வந்து பாரத்தோடு எல்லாத்துக்காகவும் ஜெபம் பண்ணாங்க. அப்போ எனக்காக நான் உருக்கமாக ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். ஏசப்பா, இந்த பயம் வந்து எனக்கு 3 வருஷமாக இருக்குது, உங்களால் மட்டும்தான் எனக்கு விடுதலை தர முடியும். அந்த நேரத்தில் வந்து எனக்கு வந்து சவுண்டு கேட்டுச்சு. என்ன சவுண்டுனா, நான் உன்னோட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு சவுண்டு கேட்டுச்சு. அந்த சவுண்டு கேட்ட அடுத்த நிமிஷமே என் மனசு வந்து லேசாக மாறி எனக்குள்ளே இருக்கிற பயம் எங்கிட்டு போணுச்சுன்னே தெரியல, போயிருச்சு அந்த பயம். அதுக்கடுத்து நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வரப்போ நான் எப்பயும் போல் வெளியே கேஷுவலாக வந்து நான் நடந்து போனேன். அந்த போஸ்டர்லாம் ஒட்டியிருந்தாங்க, அதையும் நான் பார்த்தேன். பயமே இல்லை. நைட்டு நிம்மதியாக தூங்கினேன். எந்த ஒரு பேய் கனவு எதுவுமே எனக்கு வரல. பயத்துலேருந்து ஏசப்பா வந்து எனக்கு விடுதலை கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த செல்ஃபோன் பார்க்குறதுலேருந்து என்னால் அதில் விடவே முடியலை. நான் எப்பயும் போல் செல்ஃபோனை வந்து எப்பயும் போல் நான் பார்க்க தான் ஆரம்பித்தேன். அந்த நேரத்தில் வந்து என் மனசாட்சி வந்து ரொம்ப குத்திக்கிட்டு இருந்துச்சு. நீ ஃபோனை ஓயாமல் பார்க்குற, பார்த்துட்டு ஜெபம் பண்ணுற, உன் ஜெபம்னா கேட்கப்படுமா அப்படின்னு சொல்லி என் மனசு வந்து ரொம்ப குற்ற மனசாட்சி வந்து ரொம்ப குத்திக்கிட்டே இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு சத்தம் வந்து எனக்கு கேட்கும், நீ செத்துரு, நீ வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு மன்னிப்பு கேட்குற, அதனால நீ வந்து உயிரோடு இருக்காத, நீ செத்துரு அப்படின்னு சொல்லி யாரோ என் மனசை வந்து பேசுகிற மாதிரி கேட்கும். இப்படி இருக்கும்போது நான் 4 மாடி வந்து 24 மணி நேர ஜெப காலுக்கு வந்து நான் ஃபோன் அடித்தேன். அப்போ வந்து ஒரு அக்கா வந்து எடுத்தாங்க. அந்த அக்காட்ட என் ப்ராப்ளம்லாம் சொன்னேன். அக்கா இப்படி நான் செல்லு பார்த்துக்கிட்டு இருந்தேன், இதுலேருந்து எப்படி விடுதலை பெறேன்னு சொல்லி அப்படின்னு சொல்கிறப்ப அந்த அக்கா வந்து எனக்கு நல்ல ஆலோசனைலாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த அக்கா வந்து எனக்காக ரொம்ப பாரத்தோட ஜெபம் பண்ணாங்க. நானும் ரொம்ப பாரத்தோட ஜெபம் பண்ணேன். அந்த அக்கா ஃபோனை கட் பண்ண அடுத்த நிமிஷமே எனக்குள்ளே இருந்த குற்ற மனசாட்சி வந்து எங்கே போணுச்சுன்னே தெரியல. மனசு ஒரு லேசாக ஆயிடுச்சு.
அடுத்து வந்து நான் நைட்டு வந்து ஜெபம் பண்ணி தூங்கினேன். அந்த செல்லு பார்க்குற எண்ணமே எனக்கு வரலை. அன்னையிலேருந்து எனக்கு வரவே இல்லை. அது மேலே வெறுப்பு தான் எனக்கு உண்டாகுச்சு. அதுக்கடுத்து செல்லு பார்க்குற எண்ணமே எனக்கு வரல. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு செல்ஃபோன் பார்க்குற அந்த எண்ணமே இல்லை. முதல்ல ஜெபமே பண்ண மாட்டேன். இப்போ நான் தேசத்துக்காக 2 மணி நேரம் நைட்டு வந்து நான் பாரத்தோட கண்ணீர் விட்டு நான் ஜெபம் பண்ணுறேன். என் ஃப்ரெண்ட்ஸ்களுக்காகவும் அவங்களும் செல்லு வந்து பழக்கத்தில் இருக்காங்க. அவங்களுக்காக நான் தேசத்துக்காக நான் ஜெபம் பண்ணுறேன். முதயாச்சும் ஸ்கூலில் வந்து செல்ஃபோன் பார்க்கணும்னு சொல்லி இந்த எண்ணம் வரும். இப்போல்லாம் அந்த எண்ணமே எனக்கு வரதே கிடையாது. நான் நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கேன்.
இப்போ என் பையன் ஃபோன் பார்க்குறதே கிடையாது. யாராச்சும் ஃபோன் அடித்தா கூட அந்த ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன். எங்களை தான் அட்டன் பண்ண சொல்லுவேன். அவனுக்கு ஏசப்பா பாட்டு கேட்கணுன்னா கூட எங்களை தான் அந்த ஃபோனில் வச்சு தந்து சொல்லி கேட்பேன்.
3 வருஷம் பயத்தில் இருந்தும் ஃபோன் பார்க்குற அடிமைத்தனத்தில் இருந்தும் ஏசப்பா வந்து எனக்கு விடுதலை கொடுத்துட்டாரு. ஏசப்பாவுக்கு நன்றி.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், டெஸ்டிமனி கேட்டிங்களா? யூஸ்ஃபுல்லாக இருந்ததா? அவங்க எப்படி ஏசப்பா தனக்கு செஞ்ச அற்புதத்தை சாட்சியாக சொன்னாங்கன்னு. நீங்களும் ஏசப்பா உங்களுக்கு செஞ்ச அற்புதத்தை சாட்சியாக சொல்லும்போது ஏசப்போடைய நாம மகிமைப்படும். அப்போ நீங்கள் நிறைய பிளெஸிங்ஸை பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட்டை தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நான் தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேனே, நான் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி நம்ம நினைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். பவுலை உங்கள் எல்லாருக்கும் தெரியும் தானே? அவங்க ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. நியூ டெஸ்டிமெண்ட்டில் நிறைய புக்ஸ் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க நிறைய டைம் அந்நிய பாஷையில் நல்லா ப்ரேயர் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படிப்பட்ட பவுல் தன்னுடைய ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸை எப்படி சொல்கிறாங்க தெரியுமா? நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன்னு. பவுல் நான் எல்லாமே தெரியும், நான் ஸ்பிரிச்சுவல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன்னு சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டியது, இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர வேண்டியது நிறையா இருக்குது. அதை நான் அடையிற வரைக்கும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஒரு நாளும் திருப்தி அடைய மாட்டேன்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது உங்கள் ஸ்பிரிச்சுவல் லைஃபாக இருந்தாலும் சரி, உங்கள் ஸ்டடீஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதை வச்சு தான் தெரிஞ்சுக்கிட்டே போகணும். கற்றுக்கிட்டேன்னு தெரிஞ்சதோடு நிறுத்தக்கூடாது. ஓகேவா? இப்போ நம்ம எல்லாரும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்கோ.
நாம இப்போ வேத பாரகர்னா யாரு, அவங்க வேலை என்ன, அவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு பார்க்கலாமா? நியாய பிரமாணத்துல தேர்ச்சி பெற்று அதனை விளக்குவதிலும் போதிப்பதிலும் நிலைத்திருந்த ஒரு வகுப்பினர் தான் வேத பாரகர்னு அழைக்கப்பட்டாங்க. சிறையிருப்பின் காலத்தில்தான் இச்சொல் நியாய பிரமாணத்துல தேர்ச்சி பெற்ற வேத பண்டிகர்களை குறிப்பிடும் ஒரு சொல்லா மாறுச்சு. சிறையிருப்புக்கு பின் நியாயப்பிரமாணம் யூதர்களுடைய வாழ்க்கையில அச்சாணியா மாறிடுச்சு. வேதத்தை யூதர்கள் முக்கியமானதா கருத ஆரம்பிச்சிட்டாங்க.
வேதத்துல இருக்கிறத அப்படியே செய்யணும்னு நினைச்சாங்க. அதன்படியே செஞ்சும் வந்தாங்க. அதுல நிறைய தவறுகள், சடங்காச்சாரங்களை பொருத்தி வச்சிருந்தாங்க. இருந்தாலும் வேதம் அவங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம்தான். மோசே எழுதின நியாயப்பிரமாணங்களையும் தீர்க்கதரிசிகள் எழுதின தீர்க்க தரிசனங்களையும் அவங்க வேதமாக தொகுத்திருந்தாங்க. இந்த மாதிரி காலகட்டத்துல பாபிலோன் ராஜாவான நேபுகாத்நேச்சார் யூதர்களின் ராஜா, ஆசாரியர் மற்றும் மக்கள் அனைவரையும் சிறைப்படுத்தி தன் நாட்டுக்கு கொண்டு போயிட்டாரு. அப்படிப்பட்ட சூழல்ல வேதத்தை படிக்க முடியாததுனால அவங்கள சிலர் எழும்பி வேதத்தை மற்றவங்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கும் கடத்தி செல்லும் பணிய செஞ்சாங்க. அவங்களுக்கு வேதத்துல ஆதி முதல் கடைசி வார்த்தை வரைக்கும் தெரியும். அவங்க இந்த வார்த்தைகளை வாய் வழியாகவும் சொல்லுவாங்க, அதே சமயம் எழுதியும் கொடுப்பாங்க. வேதத்தை பிரதி எடுத்தல், வேதத்தை மற்றவங்களுக்கு சொல்லுவது மற்றும் வேதத்தை புத்தகமா தொகுப்பதுதான் இவங்களுடைய பணி. அவங்கள முதன்மையானவர் தான் ஆசாரிய வகுப்புல இருந்து வந்த எஸ்ரா என்னும் தேறின வேதபாரகன். இவர் வேதத்தை ஆராயவும் அதன்படி நடக்கவும் தன் இருதயத்தை கர்த்தருக்குள்ள பக்குவப்படுத்தி இருந்தாரு. மற்றவங்களுக்கும் அதே மாதிரியே கற்பித்தாரு. வேதத்தின் அநேக புஸ்தகங்கள் தொலைந்து போன வேதத்தின் பகுதிகள் எஸ்ரா காலகட்டத்தில் தான் வேதாகம சுருள்களாக தொகுக்கப்பட்டது. ஆனா எஸ்ரா காலத்துக்கு பின் வந்த வேத பாரகர்கள் எஸ்ராவை போல இல்லாம தேவன் சொல்லாத பொல்லாத வழிகள்ல நடந்து மனுஷங்களுடைய சடங்காச்சாரங்களை எல்லாம் கற்பனையாக போதித்து வந்தாங்க. அவங்கள தான் இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டு காலத்துல கடிந்து கொண்டத வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். என்ன குட்டீஸ், இவங்களுடைய வேலை என்னெல்லாம் பண்ணுவாங்க, என்னெல்லாம் செய்வாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நீங்களும் வேதத்தை நல்லா தெரிஞ்சுட்டு அதன்படி நடக்க எஸ்ராவை போல மற்றவங்களுக்கு சொல்லுங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வேத பாரகரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? யூஸ்ஃபுல்லாக இருந்ததா? இது உங்கள் பைபிள் ஸ்டடிக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ப்ரேயர் பண்ண போகிறோம். நம்ம ஜாலி டைம் ப்ரோக்ராமில் ப்ரேயர் செக்மெண்ட்க்கு என்ன நேம் வச்சுருக்காங்க? கரெக்ட், நோ அண்ட் ப்ரே, அதாவது அறிஞ்சு ஜெபிக்கணும். ப்ரேயர் பண்ணதில் என்னத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? நம்ம ப்ரேயர் பண்ணுறதுக்கு முன்னாடி எதுக்காக ப்ரேயர் பண்ண போகிறோன்ற டீட்டெயில்ஸ்லாம் நோட் பண்ணி வச்சு ப்ரேயர் பண்ணோன்னா அது நம்ம நல்லா ஜெபிக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம நல்லா பாரத்தோடு ஜெபிக்கலாம். தானியேல் உங்க எல்லாருக்கும் தெரியும் தானே? தானியேல் அப்புறம் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருமே பாபிலோன் தேசத்துக்கு அடிமையாக கொண்டு போகப்பட்டாங்க.
அந்த டைமில் தானியேல் எரேமியா தீர்க்கதரிசிக்கு தேவன் சொன்ன தீர்க்க தரிசனம், இன்னும் 70 இயர்ஸில் இஸ்ரவேல் ஜனங்களை நான் விடுதலை செய்வேன்ட்டு. அந்த தீர்க்க தரிசனத்தை வச்சு தானியேல் தொடர்ந்து ப்ரே பண்ணாங்க. அந்த ஜெபத்தை கேட்டு ஏசப்பா ஒரு பெரிய பிரேக் த்ரூவையே உண்டை பண்ணாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எல்லாத்தையும் அறிஞ்சு கிளியராக ப்ரேயர் பண்ணும்போது உங்கள் ஜெபத்துக்கு பதிலை பார்க்க முடியும். இப்போவும் நம்ம எல்லாரும் சேர்ந்து ப்ரேயர் பண்ணலாமா? ப்ரேயர் பண்ணுறதுக்கு முன்னாடி எதுக்காக ப்ரேயர் பண்ண போகிறோன்ட்டு ஒரு வீடியோ பார்க்கலாமா? Over to Novan pray.
குழந்தைகள் அநேக காரியங்களினால் பாதிக்கப்படுகிறார்கள். சிசுவிலேயே கொல்லப்படுகிறார்கள். பெண் குழந்தைகள் என்று தெரிந்தவுடன் அந்த குழந்தைகளை கருவிலேயே அழித்து விடுகிறார்கள். சிறு குழந்தைகளாக இருக்கும் பொழுது கைவிடப்படுகிறார்கள். சிறு பிள்ளைகளை துஷ்பிரயோகம் செய்கிறார்கள். நரபலிகளுக்காக குழந்தைகளை கடத்துகிறார்கள். தங்களுக்கு தேவையை பூர்த்தி செய்வதற்காக குழந்தைகளை கடத்தி அவர்கள் மூலமாக காரியங்களை செய்கிறார்கள். சைபர் குற்றங்கள் மூலமாக சமூக வலைதளங்களிலே குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள். சைபர் புல்லிங், பாலியல் பலாத்காரம் மற்றும் குழந்தைகளின் ஆபாசத்தை பரப்புதல் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் அதிகமாக நடைபெறுகிறது. இந்த காரியங்களிலிருந்து குழந்தைகள் விடுதலையாக்கப்பட ஏசப்பா கிருபை செய்யணும். இப்படி சிறு பிள்ளைகளுக்கு விரோதமாக போராடுகிற பிசாசின் தந்திர கிரியைகள் எல்லாம் அழிக்கப்படணும். எல்லாரும் ஜெபிப்போமா குட்டீஸ்?
ஹாய் குட்டீஸ், பிரைஸ் லார்ட். இந்த நோ அண்ட் ப்ரேயர் செக்மெண்ட் மூலிமா உங்களை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போவும் சிறு பிள்ளைகளுக்கு ஏற்படுகிற குற்றத்தை பற்றி நீங்கள் வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டீங்களே, நம்ம அதற்காக பாரத்தோடு நம்ம ஜெபிக்கலாமா? எல்லாம் இருக்கிற இடங்களை முழங்கால் போட்டு உங்கள் கண்களை மூடி நல்லா இருக்கிற இடங்களை ஏசப்பாவை கூப்பிட்டு நீங்கள் ஜெபிச்சிங்கன்னா ஏசப்பா இந்த ஜெபத்தை கேட்டு பதிலளிப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திரம் ராஜா. இந்த நேரத்தில் ஆண்டவரே, எங்கள் தேசத்தில் நடக்கிற ஆண்டவரே சிறு பிள்ளைகளுக்கு விரோதமாக நடக்கிற குற்றங்களை இயேசு நாமத்தில் நிறுத்தப்படணும் ஆண்டவரே. பெண் சிசு கொலை ஆண்டவரே, கடத்தப்படுதல் ஆண்டவரே, புறக்கணிப்போர் எங்கள் தேசத்தில் ஆண்டவரே இனிமேல் இந்த காரியங்கள் நடக்காதபடிக்கு தேவன் தாமே எங்கள் சிறு பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க ராஜா. அது மட்டும் இல்லாமல் வலைத்தளத்தில் ஆண்டவரே சைபர் கிரைம் ஆண்டவரே, வலைத்தளம் தேவையில்லாத போஸ்ட்டுகள் போடுறாங்க ஆண்டவரே. இந்த காரியங்கள்லாம் தேசத்தில் நிறுத்தப்படணும் ஆண்டவரே. எங்கள் சிறு பிள்ளைகள் ஆண்டவரே நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க ராஜா. ஒவ்வொரு சிறு பிள்ளைங்க நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க ராஜா. ஆண்டவரே அப்பா இந்த காரியத்தை தேசத்தில் ஆண்டவரே இனிமேலும் ஆண்டவரே அப்பா நடக்காதபடிக்கு தேவன் தாமே பாதுகாத்து கொள்ளுங்க ராஜா. இந்த காரியத்துக்காக நம் மத்தியில் வந்திருக்கிற கிஃப்டி ஜெபிப்பாங்க.
அன்புள்ள ஏசப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஏசப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம்.
ஏசப்பா, இந்த வேலையிலும் கூட ஏசப்பா சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா, சிறு பிள்ளைகள் மீது எழும்புகிற ஏசப்பா குற்றங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க வந்திருக்கிறோம் ஏசப்பா.
ஆமென். ஆமென்.
ஏசப்பா, அந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா, அநேக குழந்தைகள் ஏசப்பா சிசு கொலை செய்யப்படுறாங்க ஏசப்பா. கருவிலே ஏசப்பா அந்த பிள்ளைகளை ஏசப்பா கொன்றாங்க ஏசப்பா. ஏசப்பா, அதெல்லாம் இனிமேல் நடக்கக்கூடாது ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா, அநேக பிள்ளைங்க ஏசப்பா கைவிடப்பட்டுறாங்க ஏசப்பா. அந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா, நீர் அந்த பிள்ளைங்க கூட இருங்க ஏசப்பா.
ஏசப்பா. அதே போல் ஏசப்பா, ஏசப்பா நிறைய பிள்ளைங்க ஏசப்பா புறக்கணிக்கப்படுறாங்க ஏசப்பா. அந்த பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிற ஏசப்பா. ஏசப்பா அந்த பிள்ளைங்களை நீங்கள் பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. அவங்க கூட நீங்கள் இருங்க ஏசப்பா.
ஆமென். ஆமென்.
அநேக பிள்ளைங்க ஏசப்பா துஷ்பிரயோகத்துக்கு உபயோகப்படுறாங்க ஏசப்பா. அந்த பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அவங்க கூட நீங்கள் இருங்க ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா அநேக பிள்ளைங்க கடத்தப்படுறாங்க ஏசப்பா. ஏசப்பா அந்த பிள்ளைங்களை வீணான விஷயங்களுக்கு ஏசப்பா பயன்படுத்துகிறாங்க ஏசப்பா.
ஆமென் அப்பா.
ஏசப்பா அந்த பிள்ளைங்களை ஏசப்பா நீர் பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஏசப்பா ஒவ்வொரு பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கிற ஏசப்பா. ஏசப்பா சிறு பிள்ளைகளுக்கு எதிராக ஏசப்பா சைபர் குற்றங்கள் செய்யப்படுது ஏசப்பா.
ஆமென்.
அதுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா ஒவ்வொரு பிள்ளைங்க மேலேயும் உங்கள் ஆளுகை இருக்கட்டும் ஏசப்பா. ஏசப்பா உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் ஏசப்பா. ஏசப்பா இனிமே ஏசப்பா இந்த தேசத்தில் ஏசப்பா சிசு கொலையும் ஏசப்பா, ஏசப்பா கைவிடப்படுறது ஏசப்பா, புறக்கணிக்கப்படுறது ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா பிள்ளைங்க துஷ்பிரயோகங்களுக்கு உபயோகப்படுத்துறது ஏசப்பா. ஏசப்பா கடத்தப்படுறது ஏசப்பா, சைபர் குற்றங்களுக்கு ஈடாகிறது ஏசப்பா.
அப்பா. Yes Lord.
அந்த மாதிரி எந்த விஷயத்துக்கும் ஏசப்பா இனிமே ஏசப்பா உங்கள் பிள்ளைங்க ஏசப்பா குற்றமாக மாறிடக்கூடாது ஏசப்பா.
ஆமென்.
அதற்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைங்களும் ஏசப்பா உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்க ஏசப்பா.
மாறக்கூடாதப்பா.
ஏசப்பா உங்கள் தழும்புள்ள கரத்தால் நீங்கள் ஏசப்பா அந்த பிள்ளைங்களை ஏசப்பா பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா.
பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா.
ஏசப்பா உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்க ஏசப்பா. நீரே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
ஆமென். என்ன குட்டீஸ், நீங்கள் எல்லாரும் ஜெபிச்சிங்களே? இந்த காரியத்துக்காக உங்கள் தனிப்பட்ட ஜெபத்துலேயும் இந்த காரியத்தை நோட் பண்ணி பாரத்தோடு ஜெபிங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் நம்ம அடுத்ததாக இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான ஜெபத்துக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். மோகன் அங்கிள் கொடுக்கப்பட்ட தரிசனத்துக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். 2030க்குள்ளே 50 கோடி ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும். அதில் 5 கோடி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தணும். இதில் விசேஷமாக சிறுவர் ஊழியத்துக்கு கொடுக்கப்பட்ட தரிசனம் என்னென்னா 10 கோடி ஆத்துமாக்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும். அதில் 1 கோடி சிறு பிள்ளைகளை ஆதாயப்படுத்தணும். இந்த காரியத்துக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து பாரத்தோடு ஜெபிக்கலாமா? அண்ணன் ஜெபிக்கிறேன், நீங்களும் சேர்ந்து ஜெபிங்க. ஆண்டவரே, அன்பின் பரலோக பிதாவே, இந்த நேரத்திலும் ஆண்டவரே எங்கள் தேசத்தில் நடக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும் நீங்கள் தொடுங்க ராஜா. அநேக சிறு பிள்ளைகளும் உண்மை அறியாமல் இருக்காங்க ஆண்டவரே. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும் நீங்கள் தொடுங்க ராஜா. ஆண்டவரே ஸ்கூல்ஸ்லேயும் ஆண்டவரே, வில்லேஜ் பகுதியிலையும் ஆண்டவரே, ஹாஸ்டல்ஸ்லேயும் ஆண்டவரே, தெருவோரிலையும் எத்தனையோ சிறு பிள்ளைகள் உண்மை பற்றி அறியாமல் இருக்காங்க ஆண்டவரே. எல்லா சிறு பிள்ளைகளும் ஆண்டவரே 2030க்குள்ளே உண்மை அறிய வேண்டும் ராஜா, உண்மை தெரிந்து கொள்ள வேண்டும் ராஜா. ஆண்டவரே எழுப்புதல் தீ ஆண்டவரே எங்கள் தேசத்தில் சிறு பிள்ளை எங்கள் மத்தியில் எழுப்புதல் தீ ஊற்றுங்க ராஜா, ஊற்றுங்க ராஜா. எங்கள் தேசத்தில் ஆண்டவர் சிறு பிள்ளைகளை ஆண்டவரேப்பா நீங்கள் மாற்றுங்க ராஜா. ஆண்டவரே பாவத்தில் அடிமையாக இருக்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளைங்களை தொடுங்க ராஜா, ரட்சிப்புக்குள்ள நடத்துங்க ராஜா. உம்மை பற்றி அறிகிற அறிவை சிறு பிள்ளைகளுக்கு கொடுங்க ராஜா. ஆண்டவரே இனிமேல் சிறு பிள்ளைகள் பாவம் செய்யாதபடிக்கு ஆண்டவரே உம்மை பற்றி தெரியாமல் இருக்கக்கூடாது ஆண்டவரே. எப்படியாச்சும் உம்மை பற்றி அறிந்து நீரே மெய்யான தெய்வன் என்று புரிந்து கொள்ள வேண்டும் ராஜா. ஆண்டவரே எங்கள் ஜெபத்தை கேட்டு நீங்கள் பதிலளிக்க போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ப்ரேயர் பண்ணீங்களா? ஏசப்பா உங்கள் ஜெபத்தை கேட்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறாங்க. இந்த ப்ரேயர் பாயிண்ட்டை நீங்கள் நோட் பண்ணி வச்சு தொடர்ந்து உங்கள் தனி ஜெபத்தில், குடும்ப ஜெபத்தில் ப்ரேயர் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு முக்கியமான நேரத்துக்குள்ள வந்திருக்கோம். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள போகிறோம். Over to message time.
Praise the Lord குட்டீஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த புது வருஷத்தில் புது ப்ரோக்ராமில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த நாளில் ஜாலி டைம் ப்ரோக்ராமில் சூப்பரான ப்ரோக்ராம்லாம் பார்த்து நீங்கள் சந்தோஷமாக அதை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் புது புது வசனங்கள், புது புது காரியங்களை படித்து ஏசப்பாவுக்குள்ளே நீங்கள் வளர்ந்துக்கிட்டே இருப்பீங்க. போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷத்தில் ஏசப்பா கூட இன்னும் நெருங்கி சேர்ற பிள்ளைங்களாம் மாறி இருக்கீங்க. அதுக்காக ஏசப்பாவுக்கு நன்றி. ஓகே, இப்போ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏசப்பாவை நம்ம மகிமைப்படுத்துகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஏசப்பா நம்மளை மேன்மைப்படுத்துவாங்களாம், ஏசப்பா நம்மளை ஆசீர்வதிப்பாங்களாம். மகிமைப்படுத்துறதுன்னா என்னது? இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லி நம்ம ஏசப்பாவோட நாமங்களை சொல்லி, ஏகோவா ஈரே, எல் ஷடா இப்படி சொல்லி அவரோட பேரெல்லாம் சொல்லி நம்ம துதிக்கும் போது ஏசப்பாவை நம்ம மகிமைப்படுத்துகிறோம். அப்படி மகிமைப்படுத்தினா ஏசப்பா நம்மளை மேன்மைப்படுத்துவாங்க, ஆசீர்வதிப்பாங்க. அதை போல ஏசப்பாவுக்கு நம்ம சாட்சியாக வாழ்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் ஏசப்பாவுக்கு மகிமையை கொண்டு வரும். அப்போ ஏசப்பா அதுக்கு நம்மளை ஆசீர்வதிப்பாங்க. ஏசப்பாவுக்கு பிரியமான காரியங்கள், தான தர்மங்கள் செய்கிறோம், ஊழியம் செய்கிறோம், ஏசப்பாவுக்கு பிரியமாக நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் பார்த்து ஏசப்பா நம்மளை மேன்மைப்படுத்துவாங்க, ஆசீர்வதிப்பாங்க. இதை குறித்ததான பைபிளில் உள்ள ஒரு கதையை நம்ம கேட்க போகிறோம். ஓகேவா? கேட்கலாமா? பின்னாடி ஒரு படம் தெரியுதா? கிங் சாலமன், சாலமன் ராஜா அப்படிங்கிற ஒரு ராஜா. இவங்களோட அப்பா யாரு? தாவீது ராஜா. தாவீது ராஜாவுக்கு அப்புறம் சாலமன் ராஜா இஸ்ரவேலை ஆட்சி பண்ணார். ஆட்சி பண்ணும்போது ஒரு சின்ன பையன் இவர் ஆட்சி பண்றார். இவர் ஒரு காரியத்தை பண்ணார். என்ன தெரியுமா பண்ணாரு? அதை நான் வசனமா வாசிக்கிறேன். 1 ராஜாக்கள் 3வது அதிகாரம் 4வது வசனத்தோட பின்பகுதி. அந்த பலிபீடத்தின் மேல் சாலமன் 1000 சர்வாங்க தகன பலிகளை செலுத்தினான். அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? அந்த காலத்துல கர்த்தரை துதிக்கிறதுக்காக, தேவனை உயர்த்துறதுக்காக பலி செலுத்துறார். 1000 பலிகளை செலுத்துறார். இப்ப இந்த பலியை செலுத்தின உடனே தேவனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு சின்ன பையன் இப்போ ராஜாவா நான் மாத்திருக்கேன், அவனை ராஜாவா அபிஷேகம் பண்ணியிருக்கேன், ராஜாவா தேர்ந்தெடுத்திருக்கேன், இப்போ இவன் என்னை மகிமைப்படுத்துறான்னு சொல்லி கர்த்தர் இறங்கி வராரு. இறங்கி வந்து சாலமோன் ராஜா கிட்ட பேசுறாரு. என்ன தெரியுமா பேசுறாரு? பலி செலுத்தி முடிச்ச உடனே இவர் நேரா அந்த கிபியோன் அப்படிங்கிற இடத்துல தான் பலி செலுத்தினார். பலி செலுத்திட்டு அவர் ராத்திரியில தூங்குறார். சொப்பனத்துல தேவன் வராரு. கர்த்தர் வந்து இறங்கி வந்து சாலமோன் அப்படின்னு சொல்லி சொப்பனத்துல சாலமோனோட பேசுறாங்க. சாலமோன், நீ வந்து பலி செலுத்துன, என்னை துதிச்ச, என்னை மேன்மைப்படுத்தின, உனக்கு என்ன வேணும் கேளு. வேதம் சொல்லுகிறது, துதிகளின் மத்தியில் தேவன் வாசம் பண்ணுவார். எங்கெல்லாம் நம்ம ஏசப்பாவை துதிச்சு பாடுறோமோ உயர்த்துறோமோ அந்த இடத்துல தேவன் வந்துருவார். இப்ப சாலமோன் ராஜா கர்த்தரை மகிமைப்படுத்தி இருக்கார், கர்த்தரை துதிச்சிருக்காரு. இதனால சாலமோன் ராஜா தூங்குற இடத்துக்கு வந்துட்டாங்க. கர்த்தர் வந்து பேசுறாரு, சாலமோன் அப்படின்னு சொல்றாரு. சாலமோன் பயந்து நடுங்கி, என்ன ஆண்டவரே அப்படின்னு கேட்கிறாரு. உனக்கு என்ன வேணும்? நீ துதிச்ச, நீ ஆராதிச்ச, என்னை மகிமைப்படுத்தின, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறதுக்காக வந்திருக்கேன், உனக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ ஐயோ ஆண்டவரே, நான் ஒரு சின்ன பையன், என்ன இந்த பெரிய இஸ்ரவேல் தேசத்துக்கு ராஜாவை மாத்திட்டீங்க, எங்க அப்பா பெரிய ஆளு, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எனக்கு போகிறதுக்கு தெரியாது, வர்றதுக்கு தெரியாது, எனக்கு ஞானம் கூட கிடையாது, நான் ஒரு சாதாரணமான ஆளு. அதனால இந்த பெரிய கூட்டமா இருக்கிற திரளா இருக்கிற இந்த மக்களை நடத்துறதுக்கு எனக்கு ஞானம் தாங்க ஆண்டவரே அப்படின்னு கேட்கிறார். கேட்ட உடனே தேவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு, ஏய் சாலமோன், நான் நினைச்சேன் ஆண்டவரே எனக்கு தீர்க்காயுச தாங்க, நான் சாகாம வாழணும், எனக்கு அந்த சத்துருக்கள் எதிராக இருக்கிறவங்களாம் அழிச்சிருங்க, இவங்களெல்லாம் கொன்னு போட்டுருங்க அப்படிலாம் நீ கேட்ப நினைச்சா நீ இந்த திரள் கூட்ட ஜனங்களை ஆளுகிறதற்கு ஞானம் தாங்கன்னு சொல்லி கேட்கிறிய, நீ பண்ண ஜெபம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சாலமோன். இதனால நீ கேட்காத நிறைய நன்மையை நான் உனக்கு தரப்போறேன்னு சொல்லி கேட்ட ஞானத்தை நான் உனக்கு தந்துட்டேன், ஞானத்தை நீ வச்சுக்க. உன்னை போல ஞானி இந்த உலகத்துல வேற யாரும் இருக்க மாட்டாங்க, இதுக்கு பிறகு இருக்க மாட்டாங்க, நீ தான் ஞானி. உலகத்திலே உனக்குள்ள ஞானம் மாதிரி வேற யாருக்கும் கிடையாது. உனக்கு முன்னாடி ஞானவான் கிடையாது, பின்னாடி ஞானவான் கிடையாது. அப்பேற்பட்ட ஞானத்தை நான் உனக்கு தரேன். அதுவும் இல்லாம உனக்கு திரளான செல்வங்களை, பணம், ஆசீர்வாதம் எல்லாம் உனக்கு நான் தரேன், உனக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் தரப்பான்னு சொல்லி தேவன் நிறைய நன்மையை சாலமோன் ராஜாவுக்கு கொடுத்தாரு. எதனால தெரியுமா கொடுத்தாரு? அவர் கர்த்தரை துதிச்சார், கர்த்தரை மகிமைப்படுத்தினார், தேவனுக்கு பலி செலுத்தி தேவனை உயர்த்தினார். குட்டீஸ், நீங்க இன்னைக்கு ஏசப்பாவோட நாமத்தை சொல்லி உயர்த்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏசப்பா இறங்கி வந்து உங்களை மேன்மைப்படுத்துவாங்க. ஏசப்பாவை மகிமைப்படுத்தினா ஏசப்பா நம்மளை மேன்மைப்படுத்துவாங்க, ஆசீர்வதிப்பாங்க. சாலமோன் ராஜாவுக்கு ஞானம் கொடுத்தாங்க, உங்களுக்கு ஞானம் தருவாங்க, உங்களுக்கு ஆசீர்வாதம் தருவாங்க, உங்களுக்கு சுகம் தருவாங்க, உங்களுக்கு பலன் தருவாங்க, உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாவித ஆசீர்வாதங்களையும் ஏசப்பா உங்களுக்கு தருவாங்க. ஆனா நம்ம செய்ய வேண்டியது என்னது? கர்த்தரை துதிக்கணும். சாலமோன் துதிச்ச மாதிரி நம்ம கர்த்தரை துதிக்கணும். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லி பாட்டு பாடி துதிக்கணும். ஏசப்பாவோட பேரெல்லாம் சொல்லி அதிகாலையில எழுந்து நீங்க துதிப்பீங்க அப்படின்னா இந்த உலகத்துல உள்ள சகல நன்மைகள் ஆசீர்வாதங்களை ஏசப்பா உங்களுக்கு தருவாங்க. ஒரு நிமிஷம் என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் இப்படி கண்ணை மூடுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, இந்த நேரத்துல என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறப்பா, இயேசுவின் நாமத்தை உயர்த்துகிற துதி ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளோட நாவுல கடந்து வரும்படி ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, அதிகாலையில் உம்மை துதிக்கிற துதி எங்களுக்கு தரும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆண்டவரே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட கிருபையை தாங்க ஆண்டவரே. உம்மை துதித்து ஆண்டவரே நன்மைகளை ஆசீர்வாதங்களை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்ட ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை துதித்து ஆண்டவரே ஞானத்தை பெற்றுக்கொள்ளட்டப்பா. உம்மை துதித்து சுகத்தை பெற்றுக்கொள்ளட்ட ஆண்டவரே. உம்மை துதித்து ஆண்டவரே சகல விதமான நன்மைகளை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக ஆண்டவரே. அதிகாலையில எப்பொழுதும் ஆண்டவரே எந்த நேரமும் உம்மை துதிக்கிற துதி எங்கள் நாவில் இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட கிருபையை தேவன் கொடுக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஓகே குட்டீஸ், ஏசப்பாவை மகிமைப்படுத்துங்க, ஏசப்பா உங்களை மேன்மைப்படுத்துவாங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் கேட்டிங்களா? யூஸ்ஃபுல்லாக இருந்ததா? ஏசப்பாவை நம்ம எப்படிலாம் மகிமைப்படுத்தலாம், மகிமைப்படுத்துறதுனால நமக்கு கிடைக்கிற பிளெஸ்ஸிங்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போவும் நம்ம ப்ரோக்ராமோட எண்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் ஜாலி டைம் ப்ரோக்ராமில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, bye bye.
Jolly Time Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi district 628211. For 24 hours prayer support 04639353535. God bless you.